மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Twenty four into seven பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த அஞ்சு மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த நாலு செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு சில பயிற்சிகள் தான். அதாவது நடு முதுகுல வந்து சில பேருக்கு வந்து வலி இருக்கும். இந்த இடம் வந்து ஸ்கால்புலா வந்து சொல்லுவோம். ரெண்டுத்துக்கு நடுவில் பெயின் இருக்கும். அது வந்து இங்கிலீஷில் வந்து இன்டர் ஸ்கால்புலார் பெயின் அப்படின்றது நம்ம சொல்கிறோம். அதுக்காக வந்து சில பயிற்சிகள் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதுக்காக பயிற்சிகளை வந்து பார்க்கலாம். பயிற்சி ஒன்று, இது மாதிரி நம்ம சப்பளங்காலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வஜ்ராசனமும் போடலாம். வஜ்ராசனம் போட முடியவங்க போடலாம். இப்போ பெரியவங்களா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சுக்காசனம் இல்லைன்னா வந்து அந்த சப்பளங்கால்னு சொல்லுவோம், அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டு கை முன்னாடி நீட்டிட்டு அப்படியே பொறுமையாக கையை வந்து நல்லா இப்படி வரணும். கொண்டு வந்துட்டு உங்கள் மார்பு பகுதியை விரிச்சிட்டு கையை ரெண்டையும் வந்து கோர்த்துட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து இப்போ இந்த ஷோல்டரை வந்து இப்படி இருக்குன்னா இப்படி விரிக்கணும். விரிச்சிட்டு அதுக்கப்புறம் கையை வந்து நீங்கள் கீழே குனிய போகும்போதே வந்து கையை வந்து நம்ம மேலே தூக்கணும். இதில் இருக்கலாம். Two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இந்த பயிற்சியில் நம்ம முன்னாடி போகிறது வந்து தலை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு போதும் அந்த அளவுக்கு போனால் போதும். இப்போ நான் கொண்டு போனது கீழே வரைக்கும் நல்லா பட்டுடுச்சு. இல்லை பாதி தான் வருது, என்னால் குனிய முடியல, ரொம்ப குனிய முடியல, எனக்கு தொந்தி இருக்குது, இவ்வளோ தான் குனிய முடியுதுன்னா அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நமக்கு தேவை இந்த தோள்பட்டை வந்து நல்லாவே விரியணும். அதுக்கு தான் நம்ம குனிய போகிறதுக்கு முன்னாடியே இது நல்லா இப்படி சுழற்சி இப்படி போகணும். இப்படி போனோம்னா இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் வந்து இங்கே இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற வலி தான் நம்ம சொல்கிறோம். இங்கே இருக்கிற வலி வந்து அப்படியே நல்லா வந்து ரிலீஸ் ஆகிடும். பின்ன ஒரு முறை செய்யலாம். அப்படியே நம்ம தோள்பட்டை இப்படி நல்லா பின்பக்கமாக இப்படி தள்ளணும். பொறுமையாக பண்ணணும், வேகமாக பண்ணக்கூடாது. பொறுமையாக பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கீழே குனியும் போதே கை தூக்கிட்டு வரும்.
Two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். சில பேருக்கு பண்ணும் போது கை வந்து அப்படியே இப்படி சுழற்சி பண்ணும்போது வலிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது குட் பெயின் தான். ஆனால் பண்ணுறது வந்து நம்ம நல்லாவே பொறுமையாக பண்ணிட்டோமா வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. அடுத்து பயிற்சி இரண்டு. பயிற்சி இரண்டில் நீங்கள் இதே மாதிரி உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு நல்லா முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு ரெண்டு கைகளும் முன்னோக்கி வந்து கொண்டு வந்துட்டு இப்போ அப்படியே வந்து ரெண்டு கையுமே வந்து விரிக்க போகிறோம். பொறுமையாக பண்ணணும். நல்லா விரிச்சிட்டு பின்வாய்க்கு போகணும். ரொம்ப வந்து பின்னாடி போயிடக்கூடாது. ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு போதும், இந்த வரைக்கும் தான் வருதுன்னா இந்த வரைக்கும் அப்படியே நிறுத்திடலாம். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். இந்த பயிற்சியில் நம்ம கை வந்து எந்த அளவுக்கு இப்படி கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம முதுகுல வந்து ரெண்டுமே இப்போ இது ஸ்கேல்பில் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று இருக்குன்னா இப்படி வந்து இப்படி மடங்கும். மடங்கிட்டு அப்படியே விரியும் போது பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்க அந்த பெயினோ இல்லை அந்த கிராம்புன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து சரியாயிடும். இதில் வந்து மூச்சு பயிற்சியோடு நம்ம சேர்த்தும் நம்ம வந்து பண்ணலாம். கை முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே நல்லா மூச்சு அப்படியே இழுத்துக்கோங்க. அப்படியே சில வினாடிகள் இருக்கலாம். மறுபடியும் கைகள் கொண்டு வந்துடும். இன்னொரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். இதுவே வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அப்படியே பண்ணலாம். ஒரு மூன்று முறை இல்லை ஐந்து முறை மட்டும் பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு முறை பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு செட்டு மூணு செட்டு வந்து பண்ணணும். பயிற்சி ஒன்றுனாலும் சரி பயிற்சி ரெண்டுமே வந்து ரெண்டு மூணு செட்டு வந்து பண்ணணும்னா நமக்கு நல்லாவே வந்து ரிலீஃப் ஆகிடும். இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டுக்கும் சரி நம்மளோட கைகளுக்கும் சரி நல்லாவே வந்து ரத்தம் ஓட்டம் அதிகமாக போகும். படுக்கிற வந்து பொசிஷன் கூட மாறினா கூட இந்த இடத்துல நடுவில் பகுதியில் வலிக்கும். இல்லைன்னா வெயிட்டான ஏதாவது பொருளை வந்து நம்ம கீழேருந்து அப்படி இப்படி நம்ம தூக்குனா கூட வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து கிராம்ப் பெயின் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால உட்கா ரொம்ப நேரம் உட்காந்துட்டு வந்து வேலை செய்கிறவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி பெயின்லாம் வரதுக்கூடிய சான்சஸ் இருக்குது. வந்தால் வந்து இந்த மாதிரி வந்து பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு நம்ம வந்து அதை க்யூர் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சிகளை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. சோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன ரீகால் ரீகலெக்ஷன்ஸோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், டென்சஸ் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் தான் நமக்கு என்ன பண்ணுது, ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வேஸை வந்து நமக்கு காமிக்குது. அந்த டிஃப்ரெண்ட் வேஸ் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம எப்படி கொண்டு போகலான்ற ஒரு ப்ரொஜெக்ஷன்ஸோட கொண்டு போயிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி எடுத்துட்டு போகும்போது அந்த வழிகள் வந்து பெர்ஃபெக்ஷன்ஸாக இருக்கணும், இல்லை கரெக்டாக முடிஞ்சதா இருக்கணும், எதிர்க்க வரக்கூடியதா இருக்கணும், இல்லை நேரடியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. ஸோ அப்போ அந்தந்த இடத்துக்கு ஏற்றாற்போல அந்த ரூலை நம்ம என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணி நம்ம எழுதிக்கிட்டே வரலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலங்கள் தான் நமக்கு நிறைய இடங்கள்ல ஹெல்ப் பண்ணும். நமக்கு எப்படி பேசலாம், சிம்பிளா எப்படி பேசலாங்கிறது தான். இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாவே நல்லா ஈஸியாக இருக்கும். பட் ரூலுங்கிறது நம்ம எப்பவுமே கேரி ஓவர் தூக்கிட்டே போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீட் not, நீங்கள் அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. But once you get practice frequently அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டே வரலாம். ஓகே, ஸோ அப்படி தான் வரக்கூடிய. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட ரூல் நம்ம எதில் எழுதுறோம், பாசிட்டிவ்ல எழுதுறோமா, நெகட்டிவ்ல எழுதுறோமா, இல்லை இன்ட்ராகேட்டிவ்ல எழுதுறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த எல்லாமே நமக்கு எப்படி இருக்குன்னா அந்த ஃப்ரீக்வெண்ட் அனாலிசிஸ் நம்ம பேச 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 நமக்கு என்ன ஆயிடும்னா ப்ராமினெண்ட்டாக நமக்கு வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ என்னதான் ரூல் இருந்தாலும் என்னதான் ரூலில் அப்ளை பண்ணாலும் நமக்கு என்ன வேணும், ஒரு ஆக்ஷன். அவர் என்ன பண்ணார், அந்த சென்டென்ஸையே வந்து ஒரு முழுமையடைய செய்வார் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ஆக்ஷன் வேர்ப் என்ன, ரூல் என்ன, எப்படி நம்ம சென்டென்ஸ் எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ பார்க்குற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம், நெகட்டிவ். நெகட்டிவ் வந்து which is indicate not அப்படிங்கிறது தான். ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ல இருக்கு. இதில் verb form V one, V two and V three அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், V one, V two, V த்ரீல நம்ம ஃபர்ஸ்ட் we one வந்து which is represent present and past, then past participle. So V one அப்படிங்கும் போது ஏர்ன். ஸோ ஏர்ன் அப்படிங்கும் போது நமக்கு என்னது, சம்பாதிக்கிறது. இதுவே V two and V three வரும்போது ஏர்ன்டுன்னு வர்றது. ஏர்ன்டுன்னா சம்பாதித்தார்.
அப்போ சிலர் எப்படி சொல்லுவாங்கன்னா இஎன் அப்படின்னு சொல்லுவாங்க. இஏஆர்ன்னு இருக்கிறதுனால இஎன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈன்னு சொல்றதால லைக் இந்த லெட்டர் நம்ம ஈன்னு சொல்றதால இஎன் ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து தனியா ஈன்னு கிடையாது, அது கூட யார் இருக்கா, ஏ இருக்காங்க. ஸோ அப்போ ஏர்ன் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும், இஎன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த ப்ரொனவுன்சியேஷன் தப்பு. அது கூடவே ஏ இருக்கிறதால ஏர்ன் அப்படிங்கிறத நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். ஏர்ன், ஏர்ன்ட் அப்படிங்கிறது வேர்ப் ரெடி. இப்போ சப்ஜெக்ட்ஸ், சப்ஜெக்ட் யாரெல்லாம் இருக்காங்க? We, you, he, she, they, it. Okay, so இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க. அடுத்து நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ண போறோம்? ரூல் எழுத போறோம். ஸோ என்னெல்லாம் ரூல் இருக்கு? Subject plus will or shall plus negative not, then perfection அப்படிங்கிறதால நம்ம என்ன பண்றோம்? Have use பண்றோம், ஃபாலோட் பை verb form வேணுங்கிறதுனால we three. Okay, so அப்போ subject will or shall not கொடுத்துட்டு பர்ஃபெக்ட் வரதால ஹாவ் கொடுத்து we three கொடுக்குறோம். ஸோ ரூலும் ரெடி. எக்ஸாம்பிள், ஸோ எக்ஸாம்பிள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, we will not, we will not have. So we will not, விங்கிறது எத்தனை பேரை குறிக்கிறது? நாம், அதாவது ரெண்டு பேரை குறிக்கும் இல்லையா? அப்ப நாம்ங்கிறது we will not have V three வரும்போது earned. So இந்த ஏர்னுங்கிறது சம்பாதிக்கிறதுல வந்து நம்ம பொதுவாகவே என்ன பண்ணுவாங்கன்னா டு ஏர்னிங் அ மணி அதுல தான் சொல்லுவாங்க இல்லையா? So will write different. We will not have earned much friends or much relatives or much humans. So அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் சொல்லிக்கலாம். So I have done much friends அப்படின்னு. So we will not have earned much friends அப்படிங்கிறது. அப்போது நாம் நாம் என்னும் போது எத்தனை பேர்? ரெண்டு பேர் இல்லையா? ஸோ அப்போ நாம் என்ன பண்ணல? மச் ஃப்ரெண்ட்ஸ், மச்னா அதிகம் இல்லையா? அதிக அதிக நண்பர்களை. ஸோ சப்ஜெக்ட் நம்ம நாம் எழுதியாச்சு, மச் ஃப்ரெண்ட்ஸ் அதிக நண்பர்களை எழுதியாச்சு. அடுத்தது யாரை குறிக்கணும்? நம்மளுடைய ஆக்ஷன் வார்த்தை ஏர்ன் இல்லையா? ஸோ ஏர்ன் வரும்போது என்ன வரும்? ஸோ அதிக நண்பர்களை, நண்ப நம்ம ஏர்ன் என்ன சொல்லியிருந்தோம்? சம்பாதிக்கிறது இல்லையா?
ஸோ சம்பாதித்திருக்க அதிக நண்பர்களை அவங்க என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, வச்சிருக்க மாட்டாங்க. அதாவது சம்பாதித்திருக்க மாட்டோம், வச்சிருக்கல அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ அப்போ சம்பாதித்திருக்க மாட்டோம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் யார் வராங்க, subject number one. Number two யாரு, much friends, which is completing the sentence அவங்க. நம்பர் த்ரீ வந்து ஆக்ஷன், ஸோ என்ன செயலை செய்ய போறீங்க. நம்பர் ஃபோர் வந்து பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிற பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறது நம்பர் ஃபோர். ஸோ ஒரு சென்டென்ஸை இங்கிலீஷ்ல எழுதுறதுக்கும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது எப்படி வருதுன்னு பாருங்க. ஸோ ரெண்டுமே என்ன ஆயிடுது, வித்தியாசப்படுது இல்லையா? ஸோ வித்தியாசப்படும் போது உங்களுக்கு, அதாவது வித்தியாசப்படுதுன்னா அர்த்தங்கள் ஒண்ணுதான், நம்ம டிரான்ஸ்லேட்னு வரும்போது முன்ன பின்ன ரீஅரேஞ்ச் ஆகும் நமக்கு இல்லையா? ஸோ இந்த ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் போது நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த சென்டென்ஸ் இந்த வாக்கியத்துல அமைக்கிறது வந்து பெர்ஃபெக்ஷனலாக உட்காருது அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து மச் ஃப்ரெண்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் மச் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லாமல் மச் ரிலேட்டிவ்ஸ் இல்லைன்னா வந்து மச் ஹியூமன்ஸ் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இல்லை அப்படின்னா அந்த மாதிரி பிளான்ஸ் இதை வந்து நம்ம அசெட்ஸோட ப்ராப்பர்ட்டிஸோட தான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. Because ஏர்ன்னாலே அசெட்ஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸோட ரிலேட் பண்ணுவாங்க. ஸோ not mandatory. நீங்கள் எந்த விஷயத்துக்கு நீங்கள் சொல்ல விரும்புறீங்களோ அதனால தான் தமிழ் அர்த்தங்கள் புரிஞ்சுக்கோங்க. தமிழ் அர்த்தங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா எதை எது கூட ரிலேட் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது உங்களுக்கு புரிய வரும் இல்லையா? ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு நான் உங்களுக்காக சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிளட் அப்படின்ற விஷயம் நம்மளுடைய பாடியில எவ்வளவு முக்கியன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். யூஸ்வலா சொல்ற ஒரு விஷயம் தான், எப்பவுமே பிளட்டை எடுக்க எடுக்க புதுசா ஃப்ரெஷ்ஷா பிளட்டு சுரந்துக்கிட்டே இருக்கும். இதனால பிளட் டொனேட் பண்றது நம்மளுடைய பாடிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ரொம்ப ரேரஸ்டான பிளட் குரூப்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட பிளட் குரூப்ஸ் எல்லாமே பிளட் ரொம்ப நிறைய தேவைப்படுற நிலைமையில கண்டிப்பா பிளட் பேங்க்ல இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இதை கொண்டே வந்திருந்தாங்க. இருந்தாலும் இது காமனான பிளட் குரூப்ஸ்க்கு மட்டும்தான். இந்த பி பாசிட்டிவ், ஓ பாசிட்டிவ் அந்த மாதிரியான காமன் பிளட் குரூப்ஸ்க்கு மட்டுமே தான் இது யூஸ் ஆகுது. ஆனால் ரொம்ப ரேர் பிளட் குரூப்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள in case of critical situation அப்படின்னா நம்ம எதிர்பார்க்காத பல தவறுகள் நடந்துருது. அதனாலேயே ஆர்டிஃபிஷியல் பிளட்டை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக விஞ்ஞானத்துல முயற்சி பண்ணி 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 நிறைய தோல்விகள் இருந்தாலும் இப்போ ஒரு வழியா அதற்கான தீர்வு கிடைச்சிருச்சு. ஜப்பான்ல முதல் முறையா ஆர்டிஃபிஷியல் பிளட்டை இப்போ உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எவர் நம்மளுடைய ஹியூமன்ஸோடைய முயற்சியில ஹியூமனுக்கு தேவையான பிளட்டை ஆர்டிஃபிஷியலா உருவாக்கியிருக்காங்க. அண்ட் அது சக்சஸும் ஆயிடுச்சு அப்படின்றத ஒரு சிறப்பான விஷயம். இதன் மூலியமா இந்த ஒரு பிளட் மூலியமா நம்மளால எல்லா உயிர்களையுமே காப்பாற்ற முடியும், அதாவது மனிதர்கள் எல்லா உயிரையுமே காப்பாற்ற முடியும் அப்படின்றதான் சொல்றாங்க.
எல்லா டைப் ஆஃப் பிளட்டுக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய வரிசையில தான் இந்த ஆர்டிஃபிஷியல் பிளட்டையே உருவாக்கியிருக்காங்க. இது உடல்ல செலுத்தினதுக்கு அப்புறமா உங்களுடைய ஆர்பிசி டபிள்யூபிசி எல்லாம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இதுவும் அடாப்ட் ஆகிடும் கொஞ்ச நாள்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஈஸியாக அடாப்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளட்டை உருவாக்கியிருக்காங்க. மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில ஏன் மனிதர்களுடைய ஹிஸ்டரியிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இது உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்புறாங்க. ஸோ சீக்கிரமாவே இதை மருத்துவத்துறைக்கு கொண்டு வந்து மக்களுக்காக பணியாற்றணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உலகம் முழுக்க இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு. எர்த்து, மார்ஸ், ஜூபிட்டர், சாட்டன் என்ன வேணா எடுத்துக்கோங்க, ஏன் சன்னு மூணை கூட எடுத்துக்கோங்க, நம்மளால ஈஸியா அதோடைய கலர் என்ன அப்படின்றத சொல்ல முடியும். காரணம் என்னன்னா சேட்டலைட் அமைச்சு பூமி இப்படிதான் இருக்கு, வட்டமா இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களெல்லாம் சொன்னாங்க. ஆக மொத்தத்துல நமக்கு எது எது எந்தெந்த கலர்ஸ்ல இருக்கு அப்படின்ற ஓரளவுக்கான ஐடியாவாவது கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இதனாலேயே நம்மளால கலரை ரொம்ப ஈஸியாக சோலார் சிஸ்டம்ல ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்கு காரணம் என்னதான் டார்க்கான சோலார் சிஸ்டமாக இருந்தாலும் சன்னுடைய லைட்னால நம்மளால ஈஸியாக அங்கே பார்க்க முடியுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்கும்போது ஏர்த்துல இருந்து நீங்கள் சன்னை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, சன் உங்களுக்கு எல்லோ கலர்லையோ ஆரஞ்சு கலர்லையோ இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஒவ்வொரு கிரகத்துலையும் மேபி கலர் மாறுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ சொல்றாங்க. ஏன்னா மார்ஸ்ல இருந்து பார்க்கும்போது சன்னுடைய கலர் ப்ளூ கலர்ல தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எக்கச்சக்கமான ரீசன்ஸ் இருக்குங்க. அது அப்படியே எடுத்தோம்னா புரட்டுனா நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஏர்த்தில் நம்ம நிறைய பொல்யூஷன்ஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால நம்முடைய ஸ்கையோட கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க, வாட்டருடைய கலரே சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. மேபி அதனால சன்னுடைய கலரும் சேஞ்ச் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம நம்ம அந்த ஏர்த்தோடைய மேல இருக்கக்கூடிய லேயருடைய டென்ஸ் ரொம்ப கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஆனா மார்ஸ்ல ப்ளூ கலர்ல நம்மளால சன்னை பார்க்க முடியும் அப்படின்னா நமக்கு மார்ஸுக்கு போகக்கூடிய சான்ஸ் கிடைச்சதுன்னா அப்ப நம்ம உலகமே ப்ளூ கலர்ல தான் இருக்கும். மண்ணில் விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்க குழந்தைங்களாம், உடனே அவங்க அம்மா அப்பா போய் இதெல்லாம் விளையாடக்கூடாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா சில இடங்கள்ல, அதாவது நம்ம இந்தியாவை தவிர்த்து இருக்கக்கூடிய அதர் கண்ட்ரீஸ்ல சாயில விளையாடுறத ஒரு ஆக்டிவிட்டியாவே வச்சிருக்காங்க. இது பர்பஸா. ரீசன் என்ன அப்படின்னா ஒரு ரிசர்ச்ல கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது விளையாடாத குழந்தைகள் எல்லாத்துக்குமே இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியா இருக்கு, அதிகமா டிசீஸ் அவங்களுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைம்லலாம் நம்ம மண்ணில் தான் விளையாடிக்கிட்டு இருந்தோம், அந்த மாதிரியான சுச்சுவேஷன் நமக்கு இருந்துச்சு. ஆனா இப்போ எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்லேயே க்ரோ ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட்டு வெளியே வரதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் எங்கெங்கெல்லாம் முடியுதோ, ஈவன் பீச்சில் கூட முடிஞ்சது அப்படின்னா எங்க ரொம்ப கிளென்லினஸாக இருக்கோ அந்த இடத்துல மேபி உங்களால முடிஞ்சதுன்னா குழந்தைய கொஞ்ச நேரம் மண்ணில் விளையாட வைங்க அப்படின்னு சொல்றாங்க. மண்ணில் விளையாடுறது அப்படின்றது என்ன, மண்ணை பிடிச்சி கையிலையோ கால்லையோ பெரல்றது மட்டுமே தான், அதை சாப்பிட்றதுலாம் கிடையாது. விவசாயத்துல டாப் டென்ல இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அக்ரிகல்ச்சர் தான் நம்மளுடைய பெரிய பேஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதை விட ரெண்டு மடங்கு அதிகமா சைனால அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்றாங்க. எப்படி சாத்தியம்? ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட விவசாய நிலமும் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற விவசாயிகள் மாதிரி அவங்க கிட்ட ஃபார்மர்ஸும் கிடையாது. இருந்தாலும் அவங்களால இந்தியாவை விட ரெண்டு மடங்கு அதிகமா எப்படி ப்ரொடியூஸ் பண்ண முடியுது அப்படின்னா டெக்னாலஜி அண்ட் சயின்ஸ் தான். விஞ்ஞானபூர்வமா எதை எதெல்லாம் மனிதர்களால முடியுமோ அதை விட அதிகமா நம்மளால செய்ய முடியும் அப்படின்றத நம்பி இப்போ வரைக்கும் அக்ரிகல்ச்சர்ல ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க. ஆனா வெறும் விவசாயத்தோட நிறுத்தல, டெக்னாலஜி வைஸ்லயும் சைனா தான் டாப்ல இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுதான். உலகம் முழுக்க யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நிறைய சைனால இருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகுது. அதுல குறிப்பா அக்ரிகல்ச்சர்லயும் இப்போ ஒரு பெரிய பேஸ் லைனை உருவாக்கி இருக்காங்க சைனா அப்படின்னு தான் சொல்லணும். ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய பெண்கள் டீனேஜர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் அவங்களுடைய ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது கல்யாண வயசுக்கு முன்னாடியே ரிலேஷன்ஷிப்குள்ள குதிச்சிடுறாங்க. இது ரொம்ப தவறு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட ஆஸ்திரேலியா என்ன பண்ணிருக்குன்னா, அவங்களுக்கு இந்த குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும் அப்படின்றத சொல்றதுக்காகவே குறிப்பிட்ட ஒரு குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் டீனேஜர்ஸை எடுத்து ஒரு ரோபோ குழந்தையை கொடுத்து வளர்க்க சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல அப்படியே ஆப்போசிட்டா தான் நடந்திருக்கு. ஏன்னா மதர்ஹுட் அப்படின்ற விஷயத்த அவங்க ஃபீல் பண்ணதுக்கு அப்புறமா சீக்கிரமாவே ரிலேஷன்ஷிப்குள்ள போகலாம் நல்லது தானே அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிக்கும். இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய டீனேஜர்ஸ் கேர்ள்ஸ் அவங்க எல்லாரையுமே ஒரு குரூப்பா பிரிச்சு அவங்களுக்கு ஒரு ரோபோ டாய் குழந்தைய கொடுத்து வளர்க்க வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா நடந்ததுதான் சிக்கலே. போக போக என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க எல்லாருக்கும் ஒரு தாட் ப்ராசஸ், குழந்தை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. ஆனா எதுக்காக இதை ஆரம்பிச்சாங்களோ அது ரெண்டு மடங்கு பிரச்சனையை தான் உருவாக்கியிருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு கண்ட்ரியுமே ஒவ்வொரு டிசிஷன் வச்சிருக்காங்க. ஆண் மகனுக்கு இவ்வளவு வயசு இருக்கணும், பெண் மகளுக்கு இவ்வளவு வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனியா பிரிச்சு இதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணாதான்ப்பா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த ஒரு விஷயம், அதாவது குறிப்பா இந்த ஆஸ்திரேலியால நடந்த ஒரு விஷயம் உலகத்தையே என்னப்பா இது மாத்தணும்னு நினைச்சா இன்னும் பிரச்சனை அதிகமாயிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த புரிய வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்தியால ஒரு மனிதன், அதாவது ஒரு ஆணுடைய ஆவரேஜான ஹைட்டுன்னு பார்த்தோம்னா அஞ்சு அடின்றது கரெக்டான ஹைட் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுவே நெதர்லாண்ட்ல சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருப்பாங்க. என்னப்பா அது ஆறரை அடி அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம ஊர்ல ஆறு புள்ளி ரெண்டு ஆறு புள்ளி ஒன்று வந்தாலே அசுர வளர்ச்சின்றோம். நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுக்குமே அந்த மாதிரியான ஒரு ஆவரேஜ் ஹைட் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்? சின்ன வயசுலேருந்தே அவங்க வளரக்கூடிய விதம், அவங்க சாப்பிடக்கூடிய உணவு, இது எல்லாமே தான் அவங்களுடைய ஹைட்டை டிசைட் பண்ணுது. இதுலேயும் அவங்களுடைய ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன்லாம் நடக்குது இல்லையா அவங்களுடைய பாடியில், அதனால ஜீன் அப்படியே அவங்களுக்குள்ள ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். அதனால அப்படியே தொடர்ச்சியாக அவங்க ஹைட் வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்கேஸ் அவங்க நிறைய இடங்களுக்கு மாறி போயிருந்தாங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இதுலேயுமே நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்க சான்சஸ் உண்டு. அதாவது வேர்ல்டு வார் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு இடங்களுக்கு போயிடுவாங்க. ஏன்னா முடியாது, இங்கே நம்மளால வாழ முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு. அண்ட் அங்கே போய் அங்கே ஒரு புதுசாக ரிலேஷன்ஷிப் மேரேஜ் எல்லாம் வரும்போது அதுக்கப்புறமா வரக்கூடிய குழந்தைகள் ஜெனட்டிக்கலி நிறைய டிஃப்ரென்ஸோட தான் வருவாங்க. இப்படி நிறைய இடங்களுக்கு பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் நெதர்லாண்டை பொறுத்த வரைக்கும் அங்கேருந்து யாருமே பெருசாக நகரல. அதனால இன்னுமே அவங்களுடைய ஹைட் மெயின்டைன் ஆகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.